என்ன அத்தை பாட்டி, மதுவுக்கும் சீரெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க போல மாட்டு வண்டியில். என்னை பார்த்து கள்ள காப்பின எங்கள் டேடி என்ன கொண்டு வந்த மாதிரியே.
போட்டி எல்லாரும் மாட்டு வண்டியில தான் கொடுப்பாவோ.
அதெல்லாம் இருக்கட்டும் அத்தை பாட்டி, வண்டி நிற்கு மாடை காணும், மாடு வந்து ஓடிருச்சா என்ன எங்கேட்டு தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு இருக்கா?
<laughs> கொக்கரக்கோ குமாங்கோ, அங்கதான் இந்த செல்லம்மாவுடைய அறிவை பாராட்டணும்.
ஏன் நம்ம நாலு பேரும் தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டு போய் கொடுக்க போகிறோமா?
சி, 4 பேரும் தூக்கிட்டு போவாது என்ன போனா வண்டியா மெண்டலு. அதாவது மிருகங்களை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. மாட்டு வண்டியை வச்சு இதனை இழுத்துட்டு போனேன்னா அதை மாடை கஷ்டப்படுத்துறது சமம். அந்த தவறை நான் செய்ய மாட்டேன். அதனாலதான் வெறும் வண்டி மட்டும் கொண்டு வந்திருக்கேன், மாடு இல்லை. அதுக்கு பதிலாக நம்ம தாத்தா மாமா வண்டியை இழுப்பார்.
செல்லம், அந்த வயசான காலத்துல நான் வண்டி இழுத்தேன்னா நெஞ்சில பிடிச்சிரும்.
நெஞ்சில பிடிச்சிரும், மண்டையில பிடிச்சிரும், ஒண்ணு பிடிக்காது. வாங்க வண்டி இழுங்க.
அப்போ நீங்கள்
நான் வண்டியில நின்றுட்டே போவேன் மகாராணி மாதிரி.
என்ன அருமையான சிரிப்பு. சரி தாத்தா மாவன் இன்னைக்கு கடைசியாக பார்த்துக்கிடுங்க. நாளைக்கு நெஞ்ச கிஞ்ச பிடிச்சிட்டு ஆஸ்பத்திரியில் எதுவும் சேர்ந்தாலும் சேர்ந்துடுவார். அப்போ நமக்கு இந்த வருஷம் பொங்கல் கிடையாதுன்னு நினைக்கேன்.
சும்மா இருந்துட்டம்மா.
அவரு யாரு நினைச்ச, அவரு 10 பேர் வந்தாலும் இப்பவும் அடிச்சு வீசிடுவாரு. வீரன் சூரன். ஆமா.
வீரன் சூரன் கக்கூஸ்காரன்.
ஏய் சும்மா இரு. வாங்க வண்டியை தூக்குங்க, ரோடு நடுவே இழுத்துட்டு போகணும். வாங்க.
ஐயோ மருமவளை என்ன காப்பாத்த மாட்டியா?
ஆஹ கஷ்டம்தான்.
ஆ போட்டோம் போட்டோம், நேரா சம்மந்தார் வீட்டுல போய் நிக்கட்டும்.
தாத்தா மாமா இவ்வளோ சீக்கிரம் நம்மளை விட்டு போக போகிறாரு, எதிர்பார்க்கவே இல்லை.
ஐயோ நான் என்ன செய்வேன்?
பிள்ளை உள்ள தூங்குதுன்னா கவனம் கவனம், எங்கேயும் ஓடிடாத, நான் வர்ற வரைக்கும் இரு.
ஆ சரி சரி. தாத்தா மாமா நேராக நாலாவது தெருவில் போய் நிறுத்திடாதீங்க. நல்லா ஒரு 5-6 தெரு சுற்றி சுற்றி போங்க. அப்போ தான் நீங்கள் எவ்வளோ சீர் கொண்டு போயிருக்கீங்கன்னு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அத்தை பாட்டி அவர் நேராக உடனே போய் அங்கே போய் நிற்க வேண்டாம் அது வீட்டில். சரியா ஒரு 5-6 தெரு சுற்றிட்டு போங்க.
ஆமா கரெக்டா சொன்னேன். நல்ல தெரு தெருவா சுத்தி டீ கடை அங்கங்கன்னு போய் என் மவளுக்கு நான் எவ்வளவு சீர் கொண்டு போறேன்னு காமிச்சிட்டு தான் வீட்டுக்கு போகணும்.
சி, இந்த மருமவளுக்கு நான் என்ன பாவம் பண்ண இப்படி மாட்டி விடுதாலே.
போட்டும் போட்டும் போட்டோம்.
டாட்டா டாட்டா.
ஆ டாட்டா டாட்டா.
ஏன் தான் இப்படி மெண்டல் வேலையாக பார்த்து விற்கிதோ தெரில.
அது ஏதோ ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போட்டோம் விடுங்க.
சித்தப்பா பார்க்க தான் பாவமாக இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. இழுப்பார் இழுப்பார், வண்டி இழுப்பார். அவர் தான் 10 பேர் இருந்தாலும் அடிச்சு போட்டுருவாராம உங்கள் சித்தி சொல்லுது.
அது சும்மா பெருமைக்கு மாவடிச்சுட்டு அலையுது. அது எப்படி 10 பேர் அடிப்பாரு?
சரி போயிட்டு வருவாவோ.
என்ன சித்தி தனியா உட்காந்துருக்கீங்க?
உங்க சித்தப்பா காலையில இருந்த ஆளையே காணும், எங்க போனாரோ தெரில.
எப்போ ரெண்டு பேரும் ஜோடியா தானே இந்த சோஃபால உட்காந்துருப்பீங்க?
என்ன பெரிய சோடி போ, எங்க போனாரோ தெரில. சரி பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டியா?
ஏற்கனவே நிச்சயதார்த்தத்துக்கு 2-3 ட்ரெஸ் எடுத்தோம்ல, அதுல மிச்சம் மீதி இருக்கு, அதை போட்டுக்கிட வேண்டிதான்.
ஆமா எனக்கு புதுச்சால 2-3 கணக்கு பத்துக்க, அதெல்லாம் நான் எடுக்கல.
அப்புறம் உன் வருங்கால மனைவியை போய் பார்த்தியா? ஒரு சேலைகளை எடுத்து கொடுத்தோம், ஒரு பூ வாங்கி கொடுத்தோம், ஒன்றும் கிடையாது. அங்கிட்ட அங்கிட்ட லாந்திக்கிட்டு ஜிம்முக்கு போனா மட்டும் பத்துமா?
சித்தி, அந்த பிள்ளை என்னைய பார்த்தாலே பயந்து ஓடுது. என்னத்தை போட்டு பேச? அதுக்கு தான் நிச்சயதார்த்தம் அன்னைக்கு தாலியை கட்டிடணுங்கிறது. அட பாவி, நீ எப்போ வந்த? அந்த பிள்ளை பயந்து ஓடுதுனால அப்பவே வந்துட்டேன்.
ஏல ஆரியா, உன் பொண்டாட்டி எங்களை நகைப்பட்டியை கொண்டு போய் கொடுக்கணும்னு வந்துட்டாளோ?
இல்லம்மா, நான் நகைப்பட்டியை பத்தி பேசவே இல்லை. அவளே வந்துட்டா. நீ சும்மா அவளே ஏதாவது சொல்லிட்டு நடக்காதப்போ. ஆமா சித்தி, மது பாவம், அவ ஒரு சின்ன பிள்ளை மாதிரி. அவளை எப்பவுமே அப்படி திட்டாதீங்க. அது மனசுல எதுவுமே வச்சுக்காது.
அவ பயங்கரமான ஆளு. சரி, யார் தேவையில்லாதது பேச வேண்டாம், சண்டை போட்டு நார முடியாது. எல்லாம் உன் பொண்டாட்டி எங்க?
காலேஜ் போயிருப்பான்னு நினைக்க தெரில. இல்லை லீவ் போடணும்னு சொல்லிட்டு இருந்தா போனாலும் என்னன்னு தெரிலையே.
ஆமா ஆமா, காலேஜ் பிள்ளைகளுக்கு எப்படி பாடம் சொல்லி கொடுப்பா? இது ஒரு பொருள் கிடைக்கலன்னா வீட்டில் உட்காந்து அழணும், இல்லைன்னா பொண்டாட்டி புருஷன் சண்டை போட்டு தாய் வீட்டுக்கு ஓடிடணும்னு தான் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுப்பா போலுக்கு.
<laughs> சித்தி சும்மா இருங்க. ஆமாண்ணே, அந்த பிள்ளைய அழகா இருக்கு, நல்ல பெரிய முடி வச்சிருக்கா அப்படி இப்படின்ட்டு இதுதான் ஓடி ஓடி போய் பொண்ணு கேட்டது. அது பயந்து தான் ஓடிச்சு அந்த பிள்ளை. அவங்க அம்மாவுக்கும் கொடுக்கறதுக்கு அவ்வளவா இஷ்டம் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம அம்மா தான் போயிட்டு நகை அது இதுன்னு சொல்லி நல்ல ஆசையை காட்டி அந்த அவங்க அம்மா மனசையும் மாற்றி விட்டுச்சு. அதுல முதல்ல இருந்தே அதுக்கு வந்து விருப்பமே இல்லாம இருந்தது வந்து யாருக்கு தெரியுமா? அந்த பாபா அண்ணனுக்கும் அந்த nettavalli அக்காவுக்கும் தான். இப்போ என்னடா அவளை கண்ணிலே காண விட மாட்டுக்கு. இது என்ன நியாயம்?
பழகி பார்க்க பார்க்க தான் ஒவ்வொருத்தர் குணமும் தெரியுது. சரி அப்பா, தேவையில்லாதெல்லாம் பேசாத, எனக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்கு. இதை வந்துட்டாரு. ஐயோ, எங்க போயிட்டு வரீரு?
வடிவு, எனக்கு பொங்கலுக்கு இந்த புதுசாக ட்ரெஸ் வேணும் பார்த்துக்க. அங்கே ஒரு ஆள் பேசிக்கிட்டு இருந்தாவோ. ஆமாம், இந்த இப்போ பிக் பாஸில் அந்த விஜய் சேதுபதி வாரம் வாரம் ட்ரெஸ் போட்டு வராருலா, அதில் ஒரு கோட்டு சூட்டு சூப்பராக இருந்தது டி. அது இது 30,000மோ 50,000மோ போலுக்கு தான் வாங்கி தாயே.
30,000 50,000 வரைக்கும் உங்களுக்கு கோட்டு சூட்டா? சுடுகாட்டு உள்ள போய் படுக்க வேண்டிய வயசுல ஆள் மூஞ்சி பாருங்க. போங்க, 1000 ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன், அதை தான் போடணும். இல்லைன்னா எப்பவும் போல பழைய துணி தான். ஆளு மண்டையும் பாருங்க.
எப்ப உனக்கு இது ரொம்ப ஓவரா தெரில? 50,000 ரூபாய்க்கு கோட்டு சுட்டாம.
ஏன் நான் ஆசைப்படக்கூடாதா? எனக்கு அதுக்கெல்லாம் உரிமை இல்லையா?
ஒன்றும் கிடையாது, ஓடி போயிடும். ஆளு மண்டையும் பாருங்க.
வெங்கடாச்சலபதி, நான் அதை வாரேன்.
திருப்பி அந்த வெங்கடாச்சலபதி கூட சேர ஆரம்பிச்சிட்டியா? அவர் தானே நகையை தூக்கிட்டு ஓடினாரு.
அவன்லாம் இப்போ திருந்தியாச்சு. நான் அவன்கிட்ட பேசிட்டு தான் இருக்கேன்.
மறுபடியும் இந்த திருட்டு பையன் கூட பேசிட்டு எழுதிக்கிறோம். உங்களை கூட்டு போய் கிட்னியை வச்சுட்டு விட போறான். அப்பதான் இந்த ஆளுக்கு புத்தி வரும்.
யாரு வெங்கடாச்சலபதி? இவருக்கு ஃப்ரெண்டு. அது ஒரு ஃப்ராடு கிழவன்.
மது நகையை பூரா தூக்கிட்டு ஓடினாரு. நான் கஷ்டப்பாடுபட்டு தேடி அப்புறம் வந்து nettavalli அக்காவுடைய கூட்டம் தான் கண்டுபிடிச்சு கொடுத்தாவோ. அது திருப்பி அவர்கிட்ட போய் பேசிட்டு கிடக்காரு. இது திருப்பி என்ன ஏழ்ரை எழுதிட்டு வர போறாரோ தெரில. ஐயோ, அந்த மாதிரி ஆள்கிட்ட எல்லாம் ரொம்ப தள்ளியே இருக்கணும், டேஞ்சர்.
ஆமா, இந்த ஆளு கேட்க மாட்டார். சம்மந்தி அம்மா, சம்மந்தி அம்மா. ஐயோ, எங்க அம்மா குரல் கேக்கு.
நீ காலேஜ் போலையா?
இல்லைங்க, எங்க அம்மா குரல் கேக்கு. மது மது. இவன் எங்க இருந்தா உள்ள இருந்து வாரான்.
சித்தி அவங்க அம்மா தான் வந்திருக்காங்க போல.
அவன் பரத்தாலே ஓடுவான் இவன். இது என்ன குப்பை வண்டியில வருது? ஹலோ ஹலோ ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அம்மா, ஏம்மா என்ன வண்டி இது? இருமா ஒரு நிமிஷம் இறங்கிடுதே. எங்க விடுங்க, வண்டியை விட்டு இறங்கி வாங்க.
எப்பா என்ன வெயிட்டு.
மது இரி வாரேன், வண்டியை கொஞ்சம் அங்கே தள்ளி விடுங்க.
மறுபடியுமா? இருங்க இருங்க, நான் விடுதேன்.
சம்மந்தி அம்மா, என் மோளுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன் பொங்கல் சீரு. ஆமா, பொங்கல் படி. அதெல்லாம் எதுக்கு எதுக்கு போட்டு வீணா பண்ணிட்டு இருக்கீங்க? ஆஹா, முறை செய்யண்டாமா? எங்க முறையை நாங்க செஞ்சுட்டோம், எங்களால ஏண்டது பத்துக்கிடுங்க. மது இதுல பணம் இருக்கு, எடுத்துக்கணுமா, மறக்காம பறந்துடாம. சரி, என்ன இது குப்பை வண்டியை பிடிச்சு வந்துட்டீங்க? குப்பை வண்டியா? இது மாட்டு வண்டி. மாடை கஷ்டப்படுத்த கூடாதுன்ட்டு நான் என் புருஷனை போட்டு இழுத்து கொண்டு வந்திருக்கேன். அது சரி.
அத்தை மாமா உள்ள வாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், பொங்கல் வேற ஏகப்பட்டது எனக்கு, இதை கொடுக்கதான் வந்தேன். ஏம்மா இன்னைக்கு காலேஜுக்கு போலையாட்டி? ஏம்மா நேற்று தான் காலேஜ் போயிட்டு வந்தேன், இன்னைக்கு லீவ் போட்டேன். போயாம லீவ் போடக்கூடாதுன்னு? சரி சரி, முடிஞ்சா சாயந்தரம் வா, இல்லை பொங்கல் அன்னைக்கு வந்து தலையை காட்டிப்போ. ஏம்மா உள்ள வாமா, காப்பி ஏதாவது குடிச்சிட்டு போ. வேலை கிடக்குமா? இது Sherlin Papa தூக்கிட்டு கிடக்கா. ஆமா, உங்க மைனிக்கார் எங்கேட்டு ஓடிடுவா, பிள்ளை கிடந்து கதறும். நேரத்தோடி போகணும். சரியாம்மா, போயிட்டாரே. உங்க குப்பை வண்டி, சாரி உங்க மாட்டு வண்டி. குப்பை வண்டி குப்பை வண்டின்னு சொல்லாதுங்க, அது மாட்டு வண்டி. ஆமா, வண்டி நீங்க அப்புறமா வைங்க, நான் வந்து எடுத்துக்கிறேன், ஆளை கூட்டு வந்து எடுத்துக்கிறேன். ஆ சரி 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 சம்மந்தி அம்மா போயிட்டாரேன்னா, மாப்பிள்ளை போயிட்டாரேன். பெரிய மாப்பிள்ளை, மகராஜன் மாப்பிள்ளை போயிட்டாரேன்.
ஆ சரிங்க அத்தை.
காபி குடிக்காம ஓடதாவோ. ஐ, கரும்பு, வளையல், பழம், பாத்திரம், பணம் அழகா இருக்கு. மதுக்கு ஏதாவது பொருளை பார்த்தா வாயை பிளந்துருவா.
ஆ மது ஒரே ஜாலி தான்.
<laughs> போங்க பெரியத்தான்.